வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு உயிரினங்களுக்குமே உணவு அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான தேவை. இந்த உணவை உற்பத்தி பண்ணுற அந்த விவசாயிகள் அப்படிங்கிறவங்க நாளுக்கு நாள் பலவிதமான கஷ்டங்களுக்கு ஆளாகிட்டு இருக்காங்க. எப்படி உணவை உற்பத்தி பண்ணுறதுங்கிறதுல பல்வேறு வழிமுறைகளை கடைபிடிக்கிறாங்க. அதில் முக்கியமான ஒன்று இயற்கை உரங்கள். அந்த இயற்கை உரங்களை போடுறதன் மூலயமா மண் கெட்டு போகாமல் ஒரு வளமான பூமி அவங்களுக்கு இருக்குது. அதில் விளையிற உணவுப் பொருட்களுக்கு தனி மவுசே இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த நிலத்தில் இயற்கையான உரங்கள் தான் பயன்படுத்துகிறாங்களா இல்லை கெமிக்கல் கலந்த உரங்கள் பயன்படுத்தப்படுதா அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வயல்களில் இந்த கும்பிடு பூச்சி அப்படிங்கிற ஒரு பூச்சி இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த பூச்சிகள் பார்த்திங்கன்னா செயற்கையான மருந்துகள் தெளிக்கப்படுற நிலங்களில் கண்டிப்பாக இருக்காது. இது ஒரு விவசாயியின் நண்பன் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பூச்சி வகைகளை சாப்பிட்டு பயிர்களை காப்பாற்றுது. இது விவசாய நிலங்களில் இருக்கிற வரைக்கும் விவசாயத்துக்கு நன்மை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். இதே நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா வீடுகளில் வரும். சில சமயம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கும், அங்கங்கே அப்படியே பறந்துட்டுருக்கோம், அப்படியே உட்காந்துட்ருக்கோம். தயிர்காரி அப்படின்னு சொல்லுவாங்க, சில இடங்களில் கும்பிடு பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இதுக்கு இருக்குது. இந்த பூச்சியை பார்த்தா செல்வ வளம் கிடைக்கும், நன்மைகள் நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது கிராமப்புறங்களில். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் இது சொல் வழக்கில் இன்னுமுமே இருக்குது. மரக்கலரில் இந்த பூச்சி இருக்கும். அதே போல் இது பச்சை கலராக இருக்குது. வெட்டுக்கிளி வகையை சார்ந்தது இந்த பூச்சி. இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கையை தூக்கிக்கிட்டு ரெண்டு கால்களை ஊனிக்கிட்டு இப்படி கும்பிடுற மாதிரி போஸில் தான் இருக்கும். அதனால் இதுக்கு கும்பிடு பூச்சி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இதோட கால் ரெக்கைகளில் பார்த்திங்கனாக்கா ரொம்ப மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். இது பெரிய பெரிய பூச்சிகளை கூட காயம் பண்ணி சாப்பிட்ரும். அந்தளவுக்கு அதுக்கு எனர்ஜி இருக்குது. நம்ம கைகளில் பிடிச்சிட்டு ரொம்ப அழுத்தி பிடிக்காமல் இருந்தோம்னா அது பாட்டுக்கு நம்ம கையில் உட்காந்துட்டு நிறைய சேட்டைகள் பண்ணும். நம்ம அதுக்கிட்ட கொஷின் கேட்குற மாதிரி கேட்டோம்னா அதை தலையாட்டும் போது நம்ம கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அப்போ ஸ்கூல் படிக்கும்போது சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது விளையாடிய விளையாட்டுக்கள். கண்டிப்பாக இந்த பூச்சை நீங்களும் பார்த்துருப்பீங்க. நிறைய விளையாட்டுகளை இந்த பூச்சியை வச்சு விளையாண்டுருப்பீங்க. தயிர்காரி, மோர்க்காரி, கும்பிடு பூச்சி அப்படின்னு நிறைய செல்ல பெயர்கள் வச்சும் கூப்பிட்ருப்பீங்க. உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா தெரியப்படுத்துங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் இயற்கையான உரங்களை பயன்படுத்தி ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணலாம். இப்போ ஓரளவுக்கு இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது நல்ல நிலைமையில் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். விவசாயிகளுக்கு உதவுகிற நம்ம கும்பிடு பூச்சிக்கும் நாம் ஒரு கும்பிடு போட்டுக்கலாம். நன்றி நண்பர்களே.